இது பெருமானுடைய வாக்கு, மாணிக்கவாசகருக்கு ஆசீர்வாதம்.
சிவ சிவா.
அப்போ பாவை பாடிய வாயால் கோவை பாட வேண்டும். திருவாசகம் பாடிய வாயால் திருக்கோவையார் பாடுன்னு சொல்லி இருக்கலாம்.
ஆமா.
சுவாமி என்னமோ தெரியல, பாவை பாடிய வாயால் கோவை பாடுன்னு சொன்னதுனால அந்த பாவைக்கு ஒரு சிறப்பை கொடுத்துட்டார். முதல்ல பாவைக்கு சிறப்பை கொடுத்தார் அவர் தானே.
ஆமா.
அப்புறம் தானே நம்ம பர்சன்டேஜ் போட்டோம், இத்தனை கொடுக்கலாம் இத்தனை கொடுக்கலாம்.
ஆமா. ஆமா.
சரிபாதி உனக்குன்னு முதல்ல கொடுத்துட்டார்.
ஆ.
தொந்தரவு இல்லை.
ஆமா.
எனக்கா உனக்கா, எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோன்னு வள்ளலார் சொன்னார்.
எது பொருத்தமோ? வள்ளலார் வள்ளலார்.
நான் சொல்லலை, வள்ளலார் சொன்னார்.
ஆமா.
அது மாதிரி அவர் முன்னமே அந்த நிலையில் மிகச்சரியாக இருந்தார். சிவம் என்றும் தானே தான் தனித்து தன்னை சிந்திக்கும். சத்தான் அருள் பண்ணிட்டு போனான், அப்படி ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கிறான்னு நினச்சா அருளாக வரும். அப்போ அவன் அருளாக வெளிப்படுவது சக்தி. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்க முடியும். அவனால் வணங்க முடியாது, அவன் அருளாலே தான் வணங்க முடியும். சுவாமிக்கு பெருமை ஜாஸ்தியாக, சுவாமியுடைய நாமத்துக்கு பெருமை ஜாஸ்தினா சுவாமியோட நாமத்துக்கு தான் பெருமை ஜாஸ்தி. அதனால தான் நமசிவாய வாழ்க என்று நாமமாக அது முன்னே வைத்தார். மந்திரமாகவோ சாமியாகவோ வைக்கல. நமசிவாய வாழ்க என்ற நாமம், அதற்கு பிறகு அவர்தான் தலைவன் நாதன் தாழ் வாழ்கன்னு சொன்னார். அதனால் பாவை பாடிய வாயால் கோவை பாடு என்று சிறப்பித்தருளிய பெருமானுடைய திருவாய் மலர்ந்தருளிய திருவெம்பாவை, அது அண்ணாமலையிலே அருளி செய்யப்பட்டது.
மலையில் அருளியது. சிவ சிவா.
மலையே இலிங்கமாக அமையப்பட்ட ஒரே இதெல்லாம் அதுதான். மற்ற கோயிலெல்லாம் போய் உள்ளே போக முடியலன்னா கோபுரத்தை தூள தரிசனம்னு பார்ப்போம். கோயில் திருக்கடை காப்பு போட்டிருந்தாங்கன்னா கோயில் காப்பு அடிச்சுட்டாங்க, மேலே பார்க்கலாம், தூளலிங்கத்தை கும்பிடுவோம்.
ஆ.
எங்கள் ஐயா சொல்லுவார், தனிப்பாடலாக பாட மாட்டேன், பதிகமும் பதிகமாக பாடுவேன், கடவுளே கடவுளே.
சிவ சிவ. கடவுளே கடவுளே.
இது எங்கள் ஐயாவோட பாணி சொல்லுவார்.
தருமபுரம் தருமபுரம் ஐயா.
ஆமாம், கோயில் சாத்தியிருந்தால் கோயில் வாசலில் போய் நிற்பேன், ஒரு பதிகம் பாடுவேன்.
ஆமா. ஆமா. முழுசா பாடிடுவாரு ஏதோ.
ஆமாம், விட்டுட்டு பாட மாட்டேன், முழுசாக பாடுவேன், வந்துடுவேன்.
ஆ. ஆ.
அவன் எனக்கு தருவான், நீ கொடுப்பியா?
ஆமா. ஆமா.
ஆமாம்.
ஆமா ஆமா.
அது மாதிரி அவருடைய அந்த மாதிரி ஒரு பெரியவர்களுடைய திருவடி துகள்பட்டதுனால நாங்கள்லாம் பாடிக்கிறோம். அதுதான் உண்மை. அவர் தான் இப்படிலாம் எங்களை பாட வைத்த பெரும் சிவபுண்ணியத்துக்கு ஒரு உலகெங்கும் அவருடைய குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த குரலில் கேட்ட எப்படி சொல்கிறது, ஒரு குரல் ஒரு எக்கோன்னு சொல்லுவாங்களே, அந்த கடைசியாக அந்த மணி ஓசை பொத்துன்னு கீழே விழும். அந்த கீழே விழுற மணி ஓசையோடைய ஒளி ஓசைன்னு அந்த ஒளி பரவுதலோட கடைசி நிலையிலிருந்து நாங்கள்லாம் கதறி கொண்டிருக்கோம் என்பதுதான் உண்மை.
சிவ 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 சிவ.
சிற்றம்பலம் திருவெம்பாவை திரு அண்ணாமலையில் அருளி செய்யப்பட்டது. அது சக்தியை வியந்ததுன்னு சொல்லியிருக்கார். ஏண்டா சக்தியை வியந்தா சிவத்தை வியக்க முடியாதானே? சிவத்தை யாரும் அவ்வளோ ஈஸியாக வியந்துட முடியாது.
அனுபவிச்சதுக்கப்புறம் சிவமாவே மாறி போவோம். அது வியக்கத்துக்கெல்லாம் நேரம் இருக்காது. ஒரு தரம் பார்த்தாச்சுன்னா அப்புறம் முடியாது.
அவ்வளோதான்.
போயாச்சுன்னா போனது தான். ரெண்டு பேர் தான் உள்ளே போனாங்க சிதம்பரத்தில்.
ஆமா.
திரு நாளை போவார்னார், நம்ம சாமி போனார்.
Manivasagar, குருநாதர்.
ரெண்டு பேரும் உள்ளே போனாங்க. ஒரே தரம் தான் போனாங்க.
ஆமா.
ஒரே தரம் பார்த்தோன்னே போனாங்க, திரும்பியே வரல.
வரல.
நானும் போயிட்டு போயிட்டு திரும்பி வந்துக்கிட்டே தான் இருக்கேன் பல வருஷமாக போயிட்டு. ஏன்னா போய் வர்ற நிலையில் நான் இருக்கிறதுனால போய் வந்துட்டுருக்கோம்.
ஆமா.
அவங்க போகிற நிலையில் இருக்கிறதுனால போயிட்டாங்க.
போயிட்டாங்க. அவ்வளோதான்.
இதன் பொருள் என்னன்னு கேட்டால் இவர் தான் பொருள். ஓ, இதான் பொருள்னா, ஓ சொல்லியவற்றின் பொருள் உணர்ந்தார், போயிட்டார்.
போயிட்டார். <laughs>
இன்னும் உணரவில்லை நான். அதனால் சொல்லிய பாட்டின் பொருளை நாம் உணர்வதுவாய திருவருள் நமக்கு ஊட்டுவிக்கும் என்று சொல்லி திருவெம்பாவை பாடுவோம். இஷ்டம்.